நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் சுழற்சங்கமும் தனியார் பள்ளியும் இணைந்து பெண்கள் மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பிங்க் நிற புடவையில் நடைபயணம் மேற்கொள்ளப்பட்டது. இதில் கிடைக்கும் நிதி மார்பக புற்றுநோய் பரிசோதனைக்கு பயன்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் தனியார் பள்ளியும் ரோட்டரி சங்கமும் இணைந்து மார்பக புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை இன்று நடத்தினர். அக்டோபர் மாதம் புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு மாதம். இதனை முன்னிட்டு திருச்செங்கோடு விருஷா குளோபல் பள்ளி மற்றும் ரோட்டரி இன்னர் வீல் சங்கங்கள் இணைந்து மார்பக புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் பெண்கள் பிங்க் நிற சேலை அணிந்து வந்தனர். பள்ளி வளாகத்தில் இருந்து துவங்கிய பேரணியை திருச்செங்கோடு நகரமன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு தொடங்கி வைத்து பேரணியில் கலந்து கொண்டார். இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற பேரணி பழைய சேலம் ரோடு, பழைய பேருந்து நிலையம், சங்ககிரி சாலை, புதிய சேலம் ரோடு வழியாக மீண்டும் பள்ளியை வந்தடைந்தது. இதில் கலந்து கொள்ளும் பெண்கள் ஒவ்வொருவருக்கும் இருநூற்று முப்பத்தி ஆறு ரூபாய் நன்கொடையாக வழங்குகிறார்கள். இந்த நன்கொடையை வைத்து மார்பக புற்றுநோய் கண்டறியும் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட உள்ளதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த வாக்கத்தானில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர்.